வரி செலுத்துவதில் புதிய அணுகுமுறை. புதையல் தோண்டிய ஐவர் கிளிநொச்சியில் கைது. இறக்குமதி வரியை குறைக்குமாறு அரிசி வர்த்தகர்கள் கோரிக்கை. பிரதமர் மோடிக்கு உயரிய விருது. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவான கடன் திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு கிடைத்த மூன்றாவது தவணை மீளாய்வு முடிவுகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 18ஆம் திகதி பாராளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். ஜனாதிபதி வருமானம் ஈட்டும் போது விதிக்கப்படும் வரிகள் குறித்தும் பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தினுடான ஒப்பந்தம் பிரகாரம் குறைந்தபட்ச வருமான வரி மாதாந்தம் 1 லட்சம் ரூபாவிலிருந்து 1,50,000 ரூபாவாக அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதன்படி 1,50,000 ரூபா மாதாந்தம் சம்பளம் பெற்ற ஒருவர் சம்பாதிக்கும் போது 100 வீத வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகின்றது. 1,50,000 ரூபாய் சம்பளம் பெறும் நபர் ஒருவர் வருமானம் ஈட்டும் போது 3,500 ரூபாவை வரியாக செலுத்தியிருந்ததோடு புதிய திருத்தத்தின் பிரகாரம் சம்பாதிப்பதற்கு வரி செலுத்த வேண்டியதில்லை. 2 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறும் நபர் ஒருவர் வருமானம் ஈட்டும் போது 10,500 ரூபாவை வரியாக செலுத்தியிருந்த வேண்டிய நிலையில் புதிய திருத்தத்தின்படி 3,000 ரூபாய் செலுத்த வேண்டும். 3 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவர் 35,000 ரூபாவை சம்பாதித்த போதும் வரியாக செலுத்தியுள்ளதாகவும் புதிய திருத்தத்தின் பிரகாரம் செலுத்த வேண்டிய தொகை 18,500 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 5 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவர் சம்பாதித்த போது 1,06,500 ரூபாவை வரியாக செலுத்தியிருந்த நிலையில் புதிய திருத்தத்தின் மூலம் 86,000 ரூபாவை செலுத்த வேண்டும். பழங்கால பொருட்களை பெறும் நோக்கில் சட்டவிரோதமாக புதையல் தோண்டிய நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கிளிநொச்சி கனகபுரம் பிரதேசத்தில் போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 22, 25, 37, 46 மற்றும் 53 வயதுடைய கெலன் பிந்துவெல, பலாங்கொடை மற்றும் வெயாங்கொட பகுதியைச் சேர்ந்தவர்களாவர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து அகழ்வு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரிசி இறக்குமதிக்கு சுங்க வரி விதித்துள்ள ஒரு கிலோவுக்கு 65 ரூபாய் வரியை குறைக்குமாறு பல பிரதேசங்களில் உள்ள வர்த்தகர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கான வரி குறைக்கப்பட்டால் அரிசி கட்டுப்பாட்டு விலையினை தொடர்ந்து பேண முடியும் என வர்த்தகர்களை போன்றே நுகர்வோர் அமைப்புகளும் சுட்டிக்காட்டுகின்றனர். சுமார் 2 மாதங்களாக நிலவி வரும் அரிசி நெருக்கடிக்கு தீர்வாக கடந்த பருவத்தில் அதிகபட்ச மொத்த மற்றும் சில்லறை விலைகளை விதிக்கவும், அரிசி ஆலைகளை நுகர்வோர் அதிகார சபையினர் சோதனை செய்யவும், வெளிநாடுகளில் இருந்து அரிசி இறக்குமதி செய்யவும் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. அரிசி இறக்குமதிக்காக அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் டிசம்பர் மாதம் 20ஆம் திகதி வரை 67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இதில் 38,500 மெட்ரிக் டன் நாட்டரிசி காணப்படுவதோடு மீதமுள்ள 28,500 மெட்ரிக் டன் பச்சை அரிசியாகும். இந்த அரிசி இறக்குமதிக்கான ஒரு கிலோகிராம் ஒன்றுக்கு 65 ரூபாய் வீதம் 4.3 பில்லியன் ரூபாவை இறக்குமதி வரியாக இலங்கை சுங்கம் அறவீடு செய்துள்ளது. இறக்குமதி அரிசி மொத்த சந்தைக்கு வந்ததன் பின்னர் நிலவிய அரிசி தட்டுப்பாடு ஓரளவுக்கு தணிந்துள்ள போதிலும் இன்னும் சந்தையில் போதிய அளவு அரிசி இல்லை என பல பிரதேசங்களிலிருந்து அறிய முடிகின்றது. எவ்வாறாயினும் ஏனைய பிரதேசங்களில் உள்ள வியாபாரிகள் தங்களிடம் சில உள்ளூர் அரிசி இருப்பதாகவும் ஆனால் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி இல்லை எனவும் தெரிவிக்கின்றனர். ரஷ்ய அரசாங்க நிறுவனம் ஒன்றினால் உற்பத்தி செய்யப்பட்டு இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் அல்லது MOP உரத்தின் கையிருப்பின் தரம் தொடர்பான அறிவிப்பை விவசாய, கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு வெளியிட்டுள்ளது. உரக்களஞ்சியத்தின் நிறம் தொடர்பில் விவசாயிகளுக்கும் விவசாய அமைப்புகளுக்கும் இடையில் சில பேச்சுக்கள் இடம்பெற்றதுடன் இது தொடர்பில் அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்பட்ட உரத்தின் கலவை மற்றும் ஏனைய தரங்களை பரிசோதித்த பகுப்பாய்வு அறிக்கையின் பிரகாரம் உரம் கையிருப்பு முறையான தரத்தில் இருப்பது தெரிய வந்துள்ளது. அதன் தாது உப்புக்களை வைத்து உரத்தின் நிறம் தீர்மானிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரும்பு ஆக்சைடு இருக்கும் போது அதன் நிறம் சிவப்பு என்றும் இல்லாத போது வெண்மை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆழ்கடல் பகுதிகளில் பணிபுரியும் பல நாள் படகுகளுக்கு எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட வளிமண்டலவியல் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேற்கு, மத்திய மற்றும் வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 55 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாகவும் கடற்பரப்பை சுற்றிலும் பலத்த மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். இலங்கையின் தென்கிழக்கு ஆழ்கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 55 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம் எனவும் அதனால் கடல் கொந்தளிப்பாகவும் சில சமயங்களில் மிகவும் கொந்தளிப்பாகவும் இருக்கும் எனவும் அந்த அறிவிப்பு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக குறித்த கடற்பரப்புகளை அண்மித்த பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடும் சமூகம் இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அரசுமுறை பயணமாக குவைத் சென்றுள்ளார். விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியா வம்சாவளியினர் ஒன்று சேர்ந்து பிரதமர் மோடியை வரவேற்றுள்ளனர். வளைகுடா ஸ்பிக் தொழிலாளர் முகாமிற்கு சென்ற பிரதமர் மோடி அங்குள்ள இந்திய தொழிலாளர்களை சந்தித்து நலம் விசாரித்துள்ளார். அவர்களுடன் உற்சாகமாக கலந்துரையாடினார். பிறகு குவைத்தின் ஷேக் சாத் அல் அப்துல்லா விளையாட்டு உள்ளரங்கில் ஹாலா மோடி என்ற தலைப்பில் இந்திய வம்சாவளியினர் மத்தியில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது அவர், குவைத் ஆட்சியாளர்களுடன் நான் பேசும் போது எல்லாம் இந்தியர்களை அவர்கள் புகழ்ந்து பேசுகின்றார்கள் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குவைத் சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு அந்நாட்டின் உயரிய Order of Mubarak Al Kabeer விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் இல் ஏமனில் இயங்கும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளனர். நேற்று டெல் அவிவ் மாவட்டத்தில் உள்ள குடியிருப்பு ஒன்றின் அருகே ஏவுகணை விழுந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஏவுகணையை வான் பாதுகாப்பு அமைப்பு அழிக்க தவறியதால் அது கீழே விழுந்துள்ளது என்றும் இதில் 16 பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது என்றும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. தாய்லாந்து நாட்டில் உள்ள தனியார் வனவிலங்கு காட்சி சாலையில் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக ஒரு மனித குரங்கு தனிமையில் சிறைப்படுத்தப்பட்டுள்ளது. தலைநகர் பாங்காக்கில் ஒரு வணிக வளாகத்தில் 6வது மற்றும் 7வது தளங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் தனியாருக்கு சொந்தமான பட்டா எனும் வனவிலங்கு பூங்கா உள்ளது. அங்குதான் உலகின் தனிமையான மனித குரங்கு என்று வர்ணிக்கப்படும் அந்த விலங்கு கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக சிறைப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 1983ஆம் ஆண்டு வினய் செர்ம்சிரி மொங்கோல் என்பவர் நிறுவிய இந்த காட்சி சாலையை தற்போது அவரது குடும்பத்தினர் நிர்வகித்து வருகின்றனர். இந்நிலையில் ஒரு வயது குட்டியாக ஜெர்மனி நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட புவா நொய் அல்லது லிட்டில் லோடஸ் என்று அழைக்கப்படும் இந்த பெண் மனித குரங்கு கடந்த 40 ஆண்டுகளாக அந்த வணிக வளாகத்தின் மேல்தளத்தில் அடைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது அங்குள்ள பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருவதால் அங்கிருக்கும் கடைகளுக்கு வாடிக்கையாளர்களின் வருகையும் அதிகரிக்கின்றது. இதனால் அதன் உரிமையாளர்கள் புவா நோய்க்கு பல ஆண்டுகளாக இந்த இரும்பு கூண்டையே நிரந்தரமாக்கியுள்ளனர். இருப்பினும் அந்த மனித குரங்கை விடுவிக்க பல்வேறு அமைப்புகளும் பிரபலங்களும் அரசியல்வாதிகளும் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தாலும் அதற்கு அதன் உரிமையாளர்கள் தரப்பில் தொடர்ந்தும் மறுப்பு தெரிவித்து வருகின்றது.
இது குறித்து தாய்லாந்து சுற்றுச்சூழல் அமைச்சர் கூறுகையில், புவா நொய்யை மீட்டு விடுவிப்பதற்காக அதன் ஆதரவாளர்கள் பலர் நன்கொடை சேகரித்து அதன் உரிமையாளர்களிடம் முறையிட்டாலும் அவர்கள் அதை விற்க மறுப்பதாகவும், அப்படியே ஒப்புக்கொண்டாலும் மிக அதிகமான தொகையாக சுமார் ரூபா 7.4 கோடி அதற்கு ஈடாக கேட்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
வரலாற்றில் இன்று. 1954 முதலாவது மனித சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அமெரிக்காவின் பாஸ்டர் நகரில் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. 1970 நியூயார்க் நகரில் அமைந்துள்ள உலக வணிக மையத்தின் வடக்கு கோபுரம் உலகின் மிக உயர்ந்த கட்டடமாக அறிவிக்கப்பட்டது. 2003 சீனாவின் சோங் கிங்கில் இடம்பெற்ற இயற்கை வாயு வெடி விபத்தில் 234 பேர் உயிரிழந்தனர். 2007 நேபாள ராச்சியம் கலைக்கப்பட்டு குடியரசாக மாற்றுவதற்கான உடன்பாடு எட்டப்பட்டது. பிரதமர் அரச தலைவரானார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.